Hi, welcome back to my channel. வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகா கந்த சஷ்டி விரதத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் last year two thousand twenty ஃபோரில் மகா கந்த சஷ்டி விரதம் எடுத்திருந்தேன். ஸோ அதில் வந்து ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணியிருந்தேன். நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருந்தது. ஸோ அதை எல்லாமே இந்த வீடியோவில் கிளியர் பண்ணுறேன். நான் last year two thousand twenty ஃபோரில் முதல் முதல்ல நான் விரதம் எடுத்ததே வந்து மகா கந்த சஷ்டி விரதம் தான். ஸோ எனக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் மேரேஜ் ஆச்சு. மேரேஜ் ஆனதுலேருந்தே எனக்கு வந்து சஷ்டி விரதம் எடுக்கணும் அப்படின்னு தோணிட்டே இருந்தது. மாசத்துல ரெண்டு சஷ்டி வரும். அந்த விரதம் வந்து எனக்கு தள்ளி போய்கிட்டே இருந்தது. ஸோ இதுக்கான கரெக்ட் டைம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது தீபாவளி கழிச்சு மகா கந்த சஷ்டி விரதம் வரும் அப்படின்னாங்க. சரி ஓகே, அதில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன ப்ரொசீஜர், என்னென்ன நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றத எல்லாமே வந்து நான் யூடியூப்பை பார்த்து தான் ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிட்டேன். செப்டம்பரில் இந்தியாவிலேருந்து துபாய் போகிறோம். ஸோ அங்கே போனதுக்கப்புறம் எனக்கு பெரியவங்க யாருமே இல்லை, எப்படி ப்ரொசீஜர் என்ன பண்ணணும் அப்படின்றது இல்லை. அதே மாதிரி நாங்கள் முருகர் படமோ முருகர் சிலையோ எதுவுமே நான் எடுத்துகிட்டு போகல. ஆனால் நாங்கள் போனோடனே நம்ம எங்கே இருக்கோமோ முருகரை நினச்சி நம்ம வந்து வேண்டிக்கிட்டு சஷ்டி விரதம் எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். நான் சஷ்டி விரதம் எடுக்க போகிறேன்னு என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னோன்னே சஷ்டி விரதத்துக்கு முன்னாடி நாள் நைட் டுவெல் ஓ கிளாக் மேலே தான் இருக்கும் உட்காந்து எனக்கு குழந்தை முருகரை என் ஹஸ்பண்ட் வரைஞ்சி கொடுத்தாரு. நான் அதை வச்சு தான் சஷ்டி விரதத்தை ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். நானும் குழந்தைக்காக தான் நான் வேண்டிக்கிட்டேன். இந்த சஷ்டி விரதத்துல எனக்கு வந்து ஒரு மிராக்கிளே நடந்துச்சு. அது என்னன்றதை நான் உங்களுக்கு போக போக சொல்கிறேன். ஸோ இதோட ப்ரொசீஜர்ஸ்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடினமான விரதம், மிளகு விரதம், பால் பழம் விரதம், ஒரு வேளை பொழுது வெறும் தண்ணீர், இளநீர் இது மாதிரி மட்டும் குடிக்கிற விரதம். இது எதுவுமே நம்மளால ப்ரொசீஜர் பண்ண முடியாதவங்க வந்து சூரசம்ஹாரம் அன்னைக்கு மட்டும் கூட விரதம் இருந்துக்கலாம். நம்ம உடம்புக்கு ஏற்ற மாதிரி என்ன விரதம் இருக்கோ அதை எடுக்கலாம். நான் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்து மிளகு விரதம் எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். நான் என் லைஃப்ல இது வரைக்கும் விரதம், அதுவும் ஒரு சிக்ஸ் டேஸ் இருக்க போறேன் அப்படின்றது மாதிரி நான் எந்த இது வரைக்கும் நான் இருந்தது கிடையாது. இருந்திருக்கேன், ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு பொழுது மட்டும்தான் இருப்பேன். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்ருவோம், பெருசாக எதுவும் தெரியாது. ஆறு நாள் நம்ம சாப்பிடாம இருக்கணும் அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே மிளகு விரதம் வேண்டாம் அப்படின்னு என்னோட ஹஸ்பண்ட் சொன்னாங்க. இந்த டைப் வந்து பால் பழம் விரதம். நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தேன். நான் வந்து இதை வந்து கண்டிப்பாக முடிக்கணும், இந்த விரதத்தை நான் இருந்து காட்டுவேன் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராங்காக இருந்தேன். அதனால தான் மிளகு விரதம் சூஸ் பண்ணேன். அப்போ வந்து என்னோட பாடி கண்டிஷன்ஸையும் பார்த்துட்டு பால் பழம் விரதம் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணேன். துபாய்க்கும் இந்தியாவுக்கும் one and half hours timing. நான் இந்தியா டைமிங்கை பேஸ் பண்ணி தான் எல்லாமே எல்லா ப்ரொசீஜரும் பண்ணிட்டு இருந்தேன். டேக்கு முன்னாடி நாள் நைட் என்ன பண்ணேன்னா, விளக்கு ப்ராப்பராக க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஒரு கயிறில் வந்து மஞ்சள் நனைச்சி சாமி கிட்ட வச்சுட்டேன். சஷ்டி விரதம் முதல் நாள் வந்து நாலு மணிக்கு எழுந்திரிச்சு தலை குளிச்சுட்டு வீடு எல்லாமே தொடச்சி விட்டுட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு அந்த மஞ்சள் கயிறை வந்து பெரியவங்க இருந்தால் பெரியவங்க கிட்ட கொடுத்து கட்டி விட சொல்லலாம்.
காலையில்.
ஸோ என் ஹஸ்பண்டும் தூங்குனதுனால நான் அவங்களையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் நானே என் மஞ்சள் கயிறு கட்டிட்டு நெய்வேத்தியமாக பாலும் பழமும் வச்சுட்டேன் சாமி முன்னாடி. கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு ஒரு எயிட் ஓ கிளாக் பால் குடிச்சுப்பேன். அந்த டைமில் என்னோட ஹஸ்பண்டுக்கும் நான் வந்து ஃபுட் ப்ரிப்பேர் பண்ண மாதிரி இருக்கும். ஆஃப்டர்நூனுக்கு வந்து ஆப்பிள், ஒரு ஆப்பிள் இல்லை வாழைப்பழம், சாமிக்கு என்ன நெய்வேத்தியமாக வச்சுருந்தோமோ அதை மட்டும்தான் நான் சாப்பிட்டேன். மோஸ்ட்லி வந்து ஆப்பிள், டேட்ஸு, வாழைப்பழம் இது மூணு தான் நான் வச்சுருந்தேன். இதை வந்து நான் மத்தியானத்துக்கு ஃபுட்டாக எடுத்துப்பேன். அதுதான் என்னோட ஃபுட்டு. அதுக்கப்புறம் வந்து ஈவினிங்கில் அகெயின் நம்ம சாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக பால் வச்சு கந்த சஷ்டி விரதம் படிச்சுட்டு பூஜை பண்ணிட்டு மணி டைமில் வந்து நான் அந்த பாலை குடிச்சிட்டு அதோட என்னோட டேவை முடிச்சிருவேன். ஸோ இதே மாதிரி தான் நான் சிக்ஸ் டேஸ் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். செகண்ட் டேலேயே வந்து என்னோட விரதத்தை ஸ்டாப் பண்ணுற மாதிரி November second two thousand twenty ஃபோரில் மகா கந்த சஷ்டி விரதம் ஸ்டார்ட் ஆச்சு. நவம்பர் ஃபைவ்ல வந்து எனக்கு வந்து பீரியட்ஸ் வந்தது. ஸோ பீரியட்ஸ் வந்ததுன்னும் போது நான் நிறைய யூடியூப்ல பார்த்த வரைக்கும் நீங்கள் பீரியட்ஸ் வந்தாலும் விரதத்தை ஸ்டாப் பண்ணாதீங்க, விரதம் கண்டினியூ ஆகிட்டு இருக்கட்டும், பூஜை அறைக்கு மட்டும் போக வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பூஜை அறைக்கு மட்டும் நான் போகல. காலையில பீரியட்ஸ் வந்திருந்தது. காலையில வந்ததை முருகர் என்னை சோதிச்சாரா என்னன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆஃப்டர்நூன் ஒரு பன்னெண்டு ஒரு மணி போல எனக்கு அந்த பீரியட் சுத்தமா ஸ்டாப் ஆயிடுச்சு. ஒரு டாட் கூட இல்லை எனக்கு. என்னால திருப்பியும் வந்து அந்த விரதத்தை கண்டினியூ பண்ண முடிஞ்சது. நான் முருகரை வேண்டிட்டு திருப்பியும் குளிச்சுட்டு திருப்பியும் நான் எது நடந்தாலும் நீங்க தான் அப்படின்னு பொறுப்புன்னு சொல்லிட்டு நான் திருப்பியும் அந்த விரதத்தை ஸ்டார்ட் பண்ணேன். முருகர்கிட்ட போய் உட்காந்து கந்தசஷ்டி விரதம் படிச்சுட்டு பூஜை பண்ணிட்டு இது ஆறு நாளுமே தொடர்ந்து தான். ஆறு நாளுமே எனக்கு நடுவில் எந்த ஒரு தடங்களும் வராமல் நான் ஆறு நாள் கம்ப்ளீட் சந்தோஷமாக கம்ப்ளீட் பண்ணேன். ஆறாவது நாள் வந்து முருகருக்கு வந்து படையல் போட்டு தெரிஞ்ச மாதிரி, நான் அப்போதான் முதல் முதல் குக்கிங் கற்றுக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச மாதிரி வடை பாயாசத்தோட சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கப்புறம் படையல் போட்டு அந்த படையல் சாதத்தை தான் வந்து நான் சாப்பிட்டேன். ஆனால் என்னால் சுத்தமாக சாப்பிட முடியல. ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள் ஓகேவா இருந்தது. மூணாவது நாள் சுத்தமாக முடியல. நாலாவது நாள் வந்து பழகிடுச்சு, உடம்பு வந்து ஏற்றுக்க ஆரம்பிச்சு. நாங்கள் நடுவில் இதில் வந்து நான் வெளியிலயும் போயிருந்தேன், கிராசரிஸ் வாங்க போவோம், ஏன்னா ஹஸ்பண்டுக்கு சமைக்கணும், கிராசரிஸ் வாங்க போகணும், எல்லாமே நாங்கள் பண்ணிட்டு இருந்தோம். ஆக்டிவிட்டீஸ் வந்து நார்மல் ஆக்டிவிட்டீஸ் இருந்தது. ஆனால் எனக்கு ஒரு பர்சன் கூட டயர்ட் ஆகலை. நான் விரதத்துல இருக்கேன், கடினமா இருக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தேன். அதனால் என்னோட விரதத்தை நல்லபடியாக முடித்தேன். கையில் கட்டியிருந்த மஞ்சள் காப்பை வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட காலில் விழுந்து கும்பிட்டுட்டு நான் அந்த கயிறை வந்து கழட்டிட்டேன். நான் வந்து வீட்லேயே முருகரை நினச்சி கும்பிட்டேன். அதே மாதிரி முருகர் படமும் எனக்கு முருகர் என் ஹஸ்பண்ட் ஃபர்ஸ்ட் நாள் வரைஞ்சி கொடுத்த மூணாவது நாள் என்னோட ஹஸ்பண்ட் எனக்கு முருகர் படமே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாரு. ஸோ அதை வச்சு தான் நான் என்னோட கந்த சஷ்டி விரதத்தை கம்ப்ளீட் பண்ணேன். நீங்கள் வந்து முருகர்கிட்டயே சொல்கிற மாதிரி என்னோட விரதத்தை நான் நல்லபடியாக முடிச்சிட்டேன், நான் நினச்சதை நீங்கள் நடத்தி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி முருகர் காலடியில் விழுந்து கும்பிடுற மாதிரி பெரியவங்க முன்னாடி விழுந்து கும்பிட்டுட்டு அந்த காப்பை கலட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதுதான் நான் இருந்தேன். எனக்கு இதில் வந்து மிராக்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்ட் டே வந்து எனக்கு பீரியட்ஸ் ஆச்சு, அது நடுவுலே ஸ்டாப் ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த ஆறு நாளுக்குள்ளேயே எனக்கு ஒரு கனவு வந்தது. கனவுல பார்த்தீங்கன்னா என்னோட ரிலேட்டிவ், ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவாக இருக்கவங்க வந்து ஒருத்தவங்க எங்கள் வீட்டுக்கு தேடி வராங்க. நாங்கள் துபாயில் தான் இருக்க மாதிரி தான் என்னோட கனவுல வந்தது. நாங்கள் துபாயில் தான் இருக்கோம், நானும் என் ஹஸ்பண்டும் மட்டும்தான் இருக்கோம். எங்களை தேடி அவர் வராரு. அவர் கூட வந்து ஒரு குழந்தை எடுத்துகிட்டு வராரு. அந்த குழந்தை வந்து பெண் குழந்தையா எடுத்துகிட்டு வராரு. நான் நாங்கள் வெளியில் போயிடுறோம், குழந்தைய பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு நாங்கள் வெளியில் போகிறோம். அதுக்கப்புறம் குழந்தைக்கு வந்து ஐயோ நம்ம வந்து குழந்தை வந்திருக்கு, சாப்பாடு கொடுக்காம நம்ம போகிறோமேன்னு சொல்லிட்டு சாப்பாடு குழந்தைக்காக செஞ்சு சாப்பாடு கொடுத்துட்டு நாங்கள் கிளம்புறோம். அவங்களும் கிளம்பிட்டாங்க, குழந்தைய தூக்கிட்டு கிளம்பிட்டாங்க. நீங்கள் சொன்னால் நம்புவீங்களா அப்படின்னு தெரியாது. நவம்பர் செகண்ட் சஷ்டி விரதம், நவம்பர் அஞ்சு எனக்கு வந்து பீரியடாகி ஸ்டாப் ஆச்சு. நவம்பர் எனக்கு சஷ்டி விரதம் முடிக்கிற வரைக்கும் எனக்கு எந்த தடங்களுமே வரலை. நவம்பர் இருபது எனக்கு அகெயின் ஒரு பீரியட்ஸ் வந்தது. நான் அந்த டைமில் ஹெவி ஃப்ளோவாக வந்தது, ரொம்ப ஹெவியாக வந்தது. நாங்கள் டாக்டர் கிட்ட போய் கூட கன்சல்ட் பண்ணோம், நார்மல் தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நவம்பர் டுவெண்ட்டியை தான் எனக்கு லாஸ்ட் பீரியட் டேட். அதோட எனக்கு என்னோட குழந்தை இதில் நின்றாங்க. ஸோ இதுதான் எனக்கு நடந்த மிராக்கிள். நான் ஃபர்ஸ்ட் டைம் சஷ்டி விரதம் எடுத்து எனக்கு வந்து அடுத்த சஷ்டி விரதம் வரத்துக்குள்ளேயே என் கையில் வந்து ஒரு மாதம் குழந்தை எனக்கு கொடுத்துருக்காரு. அதே மாதிரி எல்லாருக்கும் நான் இந்த வீடியோ மூலயமா சொல்லிக்கிறேன், எனக்கு வந்து அழகான ஒரு பெண் குழந்தை தான் பிறந்திருக்காங்க. முருகர் வந்து என் கனவுல பெண் குழந்தைய கொடுத்தாரு. அதே பெண் குழந்தைய என் வயிற்றுல கொடுத்துருக்காரு. ஒரு மாச குழந்தைய என் கையில இருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து அந்த முருகர் தான் காரணம். கண்டிப்பா நான் வந்து சாட்சியா கூட நான் சொல்லுவேன். நான் எந்த தெய்வத்தையுமே அவ்வளோ அவ்வளோ ஈடுபாடோட நான் சாமி கும்பிட்டது கிடையாது. தோணுச்சு நான் சாமி கும்பிடணும்னு கும்பிட்டேன். எனக்கு நான் சாமி கும்பிட்டதுக்கான பலனை வந்து என் க முருகர் வந்து என் கையில நேரடியாக கொடுத்துருக்காரு. அதே மாதிரி எனக்கும் சொல்றேன், நீங்க என்ன நினைச்சு வேண்டுறீங்களோ ஸ்ட்ராங்கா நம்பிக்கையா முருகர் அதை செய்வாரு. நம்பி எடுங்க. நான் எல்லாருக்கும் அதான் சொல்றேன், நம்பி இருங்க. நடக்குமோ நடக்காதோ, நம்ம ந நம்ம நினைச்சு இந்த வருஷம் நடந்துருமோ அடுத்த வருஷம் நடந்துருமோ, உங்களுக்கு எப்போ கடவுள் கொடுக்கணும்னு இருக்காரோ அப்போ கண்டிப்பாக கொடுப்பாரு. உடனே கொடுப்பாரு. பேருக்கு உடனே கொடுத்தா எனக்கு மாதிரி உடனே கொடுத்துருக்காரு. சில பேருக்கு ஒரு வருஷத்துல கொடுப்பாரு, சில பேருக்கு ரெண்டு வருஷத்துல கொடுப்பாரு. ஸோ இந்த மாதிரி எப்படியாவது முருகர் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் நினச்சத கொடுப்பாரு. அதை நம்பி வரதை எடுங்க. நான் இந்த வருஷமும் வந்து நான் பிரெஸ்ட் ஃபீடிங்கில் தான் இருக்கேன், போஸ்ட்மார்ட்டமில் தான் இருக்கேன். ஆனாலும் எனக்கு சஷ்டி விரதத்தில் நான் எடுக்கணும் அப்படின்னு இருக்கேன். என்னால் முடிஞ்ச சஷ்டி விரதத்தை சாப்பிட்டுட்டு கூட ஒரு வேளை பொழுதோ ரெண்டு வேளை பொழுதோ சாப்பிட்டுட்டு என்னோட முருகரை இந்த வருஷமும் நான் எடுப்பேன். ஸோ நானும் என் குழந்தையும் சேர்ந்து நாங்கள் சஷ்டி விரதம் எடுக்க போகிறோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் டுவெண்ட்டி செகண்ட்லேருந்து டுவெண்ட்டி செவன் வரைக்கும் இருக்குது. யாராவது எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நான் நம்பி எடுங்க. முருகர் கண்டிப்பாக நீங்கள் நினச்சதை கொடுப்பாரு. நான் இந்த வீடியோவில் இதுதான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வருஷமும் நான் சஷ்டி விரதம் எடுக்க போகிறேன். என் கூட நீங்கள் யார் யாரெல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.